ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் தொண்ணூத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் தான் பெற்ற பரமனின் அருளை பற்றி இங்கே நமக்கு பகிர்கிறார். இதோ அந்த பாடல். உணர்ந்தொழிந்தேன் அவன் ஆம் எங்கள் ஈசனை, புணர்ந்தொழிந்தேன் புவனாபதியாரை, அணைந்தொழிந்தேன் எங்கள் ஆதிதன் பாதம், பிணைந்தொழிந்தேன் தன்னருள் பெற்றவாறே. உணர்ந்து ஒழிந்தேன் அவனாம் எங்கள் ஈசனே. சிவப்பரம்பொருளே எம் இறைவன், அவனே நான், நானும் அவனும் ஒன்றே என்பதை நான் முதலில் உணர்ந்தேன். புணர்ந்தொழிந்தேன் புவனாபதியாரை. இங்கே புணர்தல் என்றால் சேர்தல். உலகங்களையெல்லாம் கட்டி ஆளுகின்ற புவனா அதிபதி அந்த பரம்பொருளோடு நான் இரண்டுறக் கலந்து விட்டேன் என்கிறார். அணைந்தொழிந்தேன் எங்கள் ஆதிதம் பாதம். அந்த பரம்பொருளின் திருவடி தாமரைகளை பற்றி பணிந்து நின்றேன். பிணைந்தொழிந்தேன் தன்னருள் பெற்றவாறே. இந்த நிலை பெற்ற நான் இந்நிலையில் என்னை பற்றியிருந்த மனமாயங்கள், வினை தொடர்புகள், பந்த பாசங்கள் இவையெல்லாம் விரைந்து ஒழிவதை நான் உணர்ந்தேன். அவன் அருளாலே இவையெல்லாம் நான் அடையப் பெற்றேன் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் உணர்ந்தொழிந்தேன் அவனாம் எங்கள் ஈசனை, உணர்ந்தொழிந்தேன் புவனாவதியாரை, அணைந்தொழிந்தேன் எங்கள் ஆதிதன் பாதம், பிணைந்தொழிந்தேன் தன்னருள் பெற்றவாறே. சிவப்பரம்பொருளே எம் இறைவன், அவனே நான், நானே அவன் என்பதை நான் உணர்ந்தேன். உலகங்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்குகின்ற அந்த பரம்பொருளோடு இரண்டுறக் கலந்து நின்றேன். அப்பரம்பொருளின் திருவடி தாமரைகளை பற்றி பணிந்து நின்றேன். இந்த நிலையை பெற்ற பின் இந்த நிலையில் உள்ள என்னை பற்றியிருந்த மனமாயங்கள் எல்லாம், வினை தொடர்புகள் எல்லாம், வந்த பாசங்கள் எல்லாம் தானே விரைந்து ஒழிவதை உணர்ந்தேன். அவன் அருளாலே இவையெல்லாம் நான் அடையப் பெற்றேன் என்று தன்னுடைய சுகானுபவத்தை நம்மிடம் பகிர்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.